அன்பு நேயர்களே, மீண்டும் நாம் கனடா ஹரி அமைச்சர் ஹரி ஆனந்த் சங்கரி அவர்களின் அமைச்சர் பதவியை பறிக்க அல்லது நீக்க இந்தியா நகர்த்தும் நகர்வுகள் பற்றி பார்ட் டூவுக்கு வந்திருக்கின்றோம். இது பார்ட் நான்கு வரைக்கும் போவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. செய்திகள் கிடைக்கும் அளவுக்கு நாங்கள் அதை வழங்கி கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்பாக நாம் ஒரு இன்னும் ஒரு விடயத்தை சொல்லித்தான் அது போகணுமா? அப்பதான் அந்த ஏன் இதை இந்தியா எதிர்க்கின்றது என்ற கேள்வி நமக்கு ஆரம்பத்திலேயே வரணும். என்னடா இது ஒரு ஈழத்தமிழ் அமைச்சர் மீது ஏன் இந்தியா இப்படி எதிர்க்குதுன்னு சும்மா என்ன ஒரு லூசுத்தனமா சொல்ல வேண்டாம் யோ யோசிப்போம் இல்லையா? அதுக்குத்தான் அந்த இது நிறைய கொஞ்சம் பின்னுக்கு பின்னுக்கு செய்திகள் சொல்ல வேண்டியிருக்குது. வான்கூவர் புறநகர் பகுதியில் பரபரப்பான கார் நிறுத்தும் இடத்தில் நாற்பத்தி ஐந்து வயதான ஹர்தீப் சிங் நிஜார் கேள்விப்பட்டிருப்பீங்களே. இவர் யாரு? இவர் ஒரு சிங், சீக்கிய சிங் ஆக்கலாம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் முகமூடி அணிந்த துப்பாக்கிதாரிகளால் சொல்லு சுட்டுக் கொல்லப்பட்டார். இது ஒரு பெரிய ஒரு பாரிய விடயமா. இதுலதான் பிரதமர் ஜஸ்டின் புரூடா ரூடோ அவர்களுக்கும் மோடி மஸ்தான்ஜி குரூப்புக்கும் பெரிய ஒரு ராஜதந்திர மோதல் அதிகரித்தது. அதுக்குள்ள போய்தான் நாம இந்த விடயத்துக்கு வரணுமா? பிரதமர் அப்ப சுட்டுக் கொல்லப்பட்டார் இல்லையா? பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இந்திய அரசாங்கத்துடன் ஈடுபாடு இருக்கலாம் என்று குற்றம் சாட்டியதை தொடர்ந்து ராஜதந்திர மோதல் அதிகரித்தது. இந்த குற்றச்சாட்டை டெல்லி கடுமையாக மறுத்தது. அப்போதைய டெல்லி மறுத்துட்டு நாங்க செய்யலன்னு எவன் சொல்லுவான்? கொலை செஞ்சவனும் கள்ளனும் ஒத்துக்கோட்ட சரித்திரம் இருக்கா? கனடாவில் சீக்கிய பிரிவினைவாத தலைவர் ஒருவரை கொன்று தொடர்பாக மூன்று இந்தியர்கள் கைது செய்யப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இது இரு நாடுகளுக்கும் இடையே பெரும் ராஜதந்திர மோதலை தூண்டியது. வன்கூர் வன்கூவர் புறநகர் பகுதியில் உள்ள ஒரு பரபரப்பான கார் நிறுத்துமிடத்தில் முகமுடி அணிந்த துப்பாக்கிதாரிகளால் ஆஹ் அவர் கொல்லப்பட்ட விடயமானது கனடாவுக்குள் ஒரு பரபரப்பு விடயமாக அப்போது பார்க்கப்பட்டது. உலக பரப்பிலும் அது ஒரு பேசு பொருளாக மாறியது. பிரதமர் ஜஸ்டின் இந்திய அரசாங்கத்திற்கு இது தொடர்பு இருக்கலாம் என்ற குற்றம் சாட்டை தொடர்ந்து மிகப்பெரிய மோதல் இரு இரு நாடுகளுக்கும் வெடித்தது. கைதிகளை அறிவித்த போலீஸ் கண்காணிப்பாளர் மந்தீப் முகர் மூன்று சந்தேக நபர்களும் கரண் பிரார் பிரார் இருபத்தி ரெண்டு வயசு, கமல் பிரீத் சிங் அங்கேயும் சிங்காரம் தான் மாறான் இருபத்தி ரெண்டு வயசு மற்றும் இருபத்தி எட்டு வயதான ஹரன் பிரதீப் சிங். இப்ப மூன்று சிங் தான் மாறான் பாருங்க. ஒரு சிங்கை கொல்றதுக்கு மூன்று சிங் தான் ஏவப்படுது. இது எப்படி இருக்குது? மூவரும் அல்பெட்ராவின் எட்மண்டனில் வசித்து வந்ததாகவும் அங்கு அவர்கள் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் கூறினார். யாரு அறிவித்த போலீஸ் கண்காணிப்பாளர் மன்தீப் முகார்.
அவர்கள் மீது முதல் நிலை கொலை மற்றும் கொலை செய்ய சதி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள இன்னும் சிறைக்குள்ளே இருக்கிறாங்க. அனைவரும் மூன்று முதல் ஐந்து ஆண்டு கனடாவில் இருந்ததாக சொல்லப்படும். அப்ப இது ஆக இது ஒரு அஞ்சு ஆண்டு நான்கு ஆண்டாக திட்டமிடப்பட்டிருக்கு. யார் திட்டமிடுறாரு? ஜேம்ஸ் பாண்ட் இருக்கிறாரு, அஜய் டோவல், அவங்க தான் பிரதான சூத்திரதாரி. இதுக்குள்ள நாம இன்னும் நிறைய சொல்லுவலாம், செய்தி கூடும். இவ இந்தியாக்குள்ளேயும் இந்தியாவுக்கு விரோதமான பலர்கள் மர்மமான முறையில் கொல்லப்படுறாங்க. Not the point, your honour. இந்திய அரசாங்கத்துடனான தொடர்புகள் உட்பட விசாரணைகள் தொடர்கின்றன என்று அப்போதே போலீசார் சொல்லிட்டாங்க. இந்த விசாரணைகளில் தனித்தனி மற்றும் தனித்துவமான விசாரணைகள் நடந்து வருகின்றன. கைது செய்யப்பட்டவர்களின் ஈடுபாட்டுடன் மற்றும் நிச்சயமாக மட்டுப்படுத்தவில்லை என்றும் போலீஸ் உதவி ஆணையாளர் டேவிட் டவுஃபல் கூறியிருக்கின்றார். புலனாய்வாளர்கள் இந்தியாவில் உள்ள சகாக்களுடன் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். அதாவது அது அந்த மூன்று பேரும் ரோவோட ஸ்லீப்பிங் செல், அது என்ன தமிழ்ல ஆஹ் இன்னொரு உளவாளியா எடுத்துக்கொள்ளுங்க, அப்ப தெரியல. அது ஸ்லீப்பிங் செல்னு சொன்னாக்கள் ஒரு உளவு படைக்குள்ள உளவு பார்த்து கொடுப்பாங்கன்னு சொல்லுவோமா? சரி, எல்லாம் தெரிஞ்சு அடிப்பீங்கன்னு நீங்க அடிப்பீங்க, பெரிய கமெண்ட்ஸ் அடிங்க பார்ப்போம். அப்ப ஸ்லீப்பிங் செல்னா சொல்லுவோமா? அதான் தமிழ் எப்படி அது ஒரு உள அது உளவு படைக்கு உளவு பார்க்கிற ஒருவன் சொல்லுவோமா? அது வெளிநபராகவும் இருக்கலாம், இன்னொரு வெவ்வேறு ஆஹ் அணிகளை வெவ்வேறு குரூப்பை சேர்ந்தவங்களாம் இருக்கலாம். ஆஹ் எனது புலனாய்வாளர்கள் இந்தியாவில் உள்ள சகாக்களுடன் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். ஆனால் இந்த ஒத்துழைப்பு பல ஆண்டுகளாக மிகவும் கடினமானதாகவும் மாறாக சவாலானதாகவும் உள்ளது என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். கொலையில் வேறு சிலர் ஈடுபட்டிருக்கலாம் என்றும் மேலும் கைதுகள் அல்லது குற்றச்சாட்டு இருக்கலாம் என்றும் போலீசார் கனடியன் போலீஸ் தெரிவிக்கின்றது. கைது செய்யப்பட்டவர்கள் குறித்த தவறுகள் கனடிய போலீசார் பகிர்ந்து கொள்ளும் வரை நாடு காத்திருக்கும் என்று இந்திய வெளியுறவு அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் கூறினார். சந்தேக நபர்கள் ஒருவித கும்பல் பின்னணியைச் சேர்ந்த இந்தியர்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. அப்ப ஒரு கும்பல் என்று சொல்லப்பட்டாலும் அவங்களுக்கு பின்னுக்கு பின்னுக்கு, அதாவது ஒரு விடயத்தை சொல்லுங்க. அதாவது இப்ப இந்திய ரோ இருக்கு இல்லையா, இந்த மூன்று ஸ்லீப்பிங் செல்லையும் நேர அவங்க அணைஞ்சிருக்க மாட்டாங்க. உதாரணமாக இப்ப இந்திய ரோ ஒன்று இருக்கும். இப்ப அந்த ரோட ஒரு முக்கியமான ஒரு அதிகாரி தான் இதை பாரம்பரித்திருப்பார். எங்க இருக்குது? இதுல இருந்து ஒட்டாவாவில் இருக்கிற ஒரு முக்கியமான எம்பசில தானே இயங்குவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் மக்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் சொல்றேன்னா, எப்படிதான் அந்த ஸ்லீப்பிங் செல் வர்றேன்னு உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். இப்ப முதலாவது ரோ இதுல களமிறங்கும். அவங்க இறங்கினாங்க என்றால் அவங்க ஏ குரூப் ஒன்றை பிடிப்பாங்க. ஏ குரூப்ல ஒரு முக்கியமான பணியை கொடுப்பாங்க. அந்த ஏ குரூப் வந்துட்டு பி குரூப்பை பிடிக்கும்.
இந்த பி குரூப் வந்து சி குரூப்பை பிடிக்கும். பாத்தீங்களா எங்கெங்க போகுது பாத்தீங்களா? இந்த சி குரூப் ஒரு டி குரூப்பை போய் பிடிக்கும். இந்த டி குரூப் ஒரு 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 இ குரூப்பை பிடிக்கும். இப்ப அஞ்சு வந்துட்டா A B C D E அஞ்சு வந்துட்டா இது சில வேளை ஏழும் போகலாம், இது சில வேளை சியோட நிக்கலாம். உங்களுக்கு தெளிவுக்காக சொல்றேன், என்ன சும்மா இதை கேட்டுக்கு போகக்கூடாது, உங்களுக்கு தெளி மக்கள் தெளிவு பெறணும். அப்ப மெயினாக ஒட்டோவாவில் இருக்கிற ரோ தான் பொறுப்பா இருக்கும் பார்ப்பாங்க. ஒட்டோவாவில் ஒட்டோவா ரோவுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு? அண்ணாச்சி அஜித் டோவால ஒரு பெரிய ஹை லெவல் டீம் தான் கொடுப்பாங்க. அது இங்க இருக்கிற அங்க இருக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்ப அப்ப முதலாக நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால் ஒட்டோவா எம்பிசி எடுத்துக்கொள்வோம். அங்கிருந்து ஒரு முக்கியமான ஏ குரூப் உண்டு, அது அஞ்சு பேரோ பத்து பேரோ ரெண்டு பேரோ அடங்கலாம், ஒருவராகவும் இருக்கலாம். அது கூடுதலாக அது ஒருவர் இருக்குதா பெட்டர். ஏண்டா அந்த ஒருவர் காவி சேர்ந்து இப்ப இந்த ரோவிலிருந்து வார A B C D E F அப்படி போகுது இல்லையா, அது எல்லோரும் நாம ஸ்லீப்பிங் செல்லுன்னு சொல்லிடுவோம். இது உங்களுக்கு விளங்கிட்டானே மேட்டர். அப்ப இந்த ஸ்லீப்பிங் செல் அங்கப்பட்டது பல ரூபத்துல பிரியும். அது இப்ப இவங்க அப்ப அந்த ரோக்காரங்க ஒட்டவா குரூப் வந்துட்டு ஏ குரூப் ஒரு தனிநபரை தான் பிடிப்பாங்க. அந்த தனிநபர் அந்த பி குரூப்புக்குள்ள ஒரு தனிநபரை தான் பிடிப்பார். ஏன்னா அந்த குரூப் குரூப்பா போனா அவங்கள காட்டக்குள்ள பெரிய ஒரு சங்கிலி தொடர்புல அரெஸ்ட் பண்ண பண்ணி வேண்டியதுங்களா. இது ஒரு உளவு தாவரங்கள் இருக்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு சங்கிலி தொடர்பான விடயம். புரியுதுங்களா? இப்ப மக்களுக்கு தெளிவா விளங்கிருக்குமே. அப்ப இந்த ஸ்லீப்பிங் செல் அங்கப்பட்டது ஒட்டோவா எம்பசில இருந்து பிரிக்கின்ற அத்தனை இந்த A B C D E F G H அது எட்டு பத்து போகலாம், மூணுக்குள்ளேயும் அடங்கலாம். இந்த குரூப் எல்லோரையும் நாங்கள் ஸ்லீப்பிங் செல் தான் சொல்லுவோம். இப்ப புரிஞ்சுட்டானே? ஓகே. இப்ப கனடாவை சேர்ந்த சீக்கிய தலைவர் ஹர்தீப் சிங் என்பவர் யார்? அவரை கொஞ்சம் அறிஞ்சிருவோமா? இந்த நிஜார் ஒரு சீக்கிய பிரிவினைவாத தலைவராக இருந்தார். அவர் காலிஸ்தானுக்காக இந்தியாவின் பஞ்சாப் பகுதியில் ஒரு சுதந்திர சீக்கிய தாயகத்தை உருவாக்குறதுக்காக பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கின்றார். இப்ப நம்ம இப்படி எடுத்துக்கொள்வோமா லேசாக மக்களுக்கு? ருத்ரகுமார் அவர் யாரு? அமெரிக்காவுல கலிபோர்னியால இருக்கிறார். அவர் யாரு? இந்த ஈழ விடுதலைக்காக போராடுறார் இல்லையா? அவர் எங்கேயுமே வரலையே. அவர் ஒரு வக்கீலா இருந்துட்டு அங்கே இருந்துகிட்டு இப்ப அந்த விடுதலை புலிகள் பின்வாங்கிய பிற்பாடு அவர் தான் அந்த நாடு கடந்த அரசாங்கம் ஒன்று அமைச்சுக்கு திருறாரு இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த நிச்சார். புரியுதானே? இப்ப லேசா வழங்கிட்டா? அப்ப இது எங்கிருந்து வருகிறது? காலிஸ்தான். அவங்க ஒரு அவங்களும் ஒரு சுதந்திர தாயகத்துக்காக போராடுற ஒரு போராட்டக்காரங்க, நம்ம ஊர் ஈழ ஈழக்காரங்க மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் சீக்கியர்கள் இந்தியாவில் ஒரு பிரிவினைவாத கிளர்ச்சியை தொடங்கினர். அது அடுத்த அடுத்த தசாப்தத்தில் அடக்கப்படுவதற்கு முன்பு ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டனர். அப்போதிருந்து இந்த இயக்கம் பெரும்பாலும் பெரிய சீக்கிய மக்கள் தொகை கொண்ட நாடுகளுக்கு மட்டுமே உருவானது. அதாவது இந்த எழுபதுகள்ல வந்தாலும் நம்ம இந்திரா காந்தி அம்மாவை கொண்ட ஆறு அதே சீக்கிய குரூப் தானே அது. நின்று சரித்திரம் இருக்கு. கொஞ்சம் புரியாத இலசுகளுக்காகத்தான் ஒரு சிறிய தகவலுக்குள்ள வந்துதான் நம்முடைய ஹரி அமைச்சர் பத்தி வரணும். என்னடா இது இந்தியா ஏன் எதுக்குறான்னு வரணும் இல்லை, அந்த தகவலுக்காக தான் சொல்ல வரேன் நான். அப்ப எழுபதுகள்ல அவங்களுக்கு சுதந்திர தாகம் வேண்டி சீக்கியர்கள் அவங்க பொற்கோயிலுக்குள்ள இப்ப இந்திரா காந்தி அம்மா போட்டு அடிச்சாவே அது அந்த மெட்ராஸ் சீமை தான் அனுப்பியிருந்தாள். இது அப்படி மெட்ராஸ்ல உள்ள ரெஜிமெண்டை தான் போட்டு அடிச்சு மெட்ராஸ் ரெஜிமெண்ட்னா தமிழம் கொஞ்சம் முன்னேறி போவான் தானே. அங்க போய் அவங்களோட சீக்கிய கோயிலுக்குள்ள பொற்கோயில் ஏன்னா அவங்களோட பொற்கோயிலுக்குள்ள போய் உளுந்து செருப்பு கால போய் அடிச்சு குறிச்சு தின்னதெல்லாம் அவட இந்திரா காந்தி அம்மட பொடிகார்டா இருந்தவன் தான் அம்மாவை கொண்டான். புரியுதுங்களா சீக்கியர்கள். ஆனா அவங்க நல்லவங்க. நல்லவங்க என்றால் அவங்களோட ரெண்டு மூணு இதை கேளுங்க. இப்ப இங்க இங்க ஆமியில வந்த சீக்கியன் மோசமா தான் இங்க இருந்தான். எங்க வடகிழக்குல வந்த சிங் இந்த தாடி வச்ச மேல குல்லா போட்டிருப்பான் இல்லையா, அந்த குல்லா அந்த அந்த தொப்பி மாதிரி முஸ்லீம் தொப்பி மாதிரி ஒன்று வச்சுப்பாங்க குல்லா உண்டு. அதுக்கு நல்ல ஒரு பேரும் இருக்கு அவங்களோட, அதுல இந்து பேருண்டா அதை வச்சுக்கொள்ளுங்க நீங்க. அப்ப அவங்க இங்க வந்து ஆமிக்காரங்கள் எல்லாம் மிச்சம் மோசமா தான் நடந்து ஓடினாங்க. ஆனால் நல்ல ஒரு மனிதாபிமான ஆட்கள் அவங்க. இந்த இந்தியாவுக்குள்ள ஆஹ் இந்த கிறிஸ்துவ மக்களுக்கு எல்லாம் பிரச்சனை வந்து அவங்க தான் கை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்ல, இந்த ரோஹிங்கியா மக்கள் வந்த உடனே பாவப்பட்டு புண்ணியப்பட்டு சாப்பிடலாம் ஆக்கி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு என்னது மனிதாபிமானம் கொண்ட மக்கள் சிங் மக்களா இந்தியாவுக்குள்ளே நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. ஆனாலும் ஆமிக்காரன் நான் சொல்ல மாட்டேன், ஆமிக்காரன் நான் சொல்லவே மாட்டேன், இந்த சாதாரண மக்களை சொல்லுவேன். அப்ப அவங்களும் எழுபதாம் ஆண்டு தொட்டு அவங்களும் ஒரு விடுதலைக்காக ஒரு விடுதலை தாகத்தை நோக்கி போராடுற மக்கள் தான் இந்த சீக்கிய சிங் மக்கள். அதனாலதான் இந்திரா காந்தி அம்மன் கொல்லப்பட்டா. அப்ப இந்தியா அப்போதிருந்து அந்த இயக்கம் பெரும்பாலும் ஒரு பெரிய சீக்கிய மக்கள் தொகை கொண்ட நாடுகளுக்கு மட்டுமே அது அவங்க அங்க அங்க பிரிஞ்சுட்டாங்க. ஏன்னா இங்க எல்டிடியை தேடுற மாதிரி அவங்கள சீக்கிய விடுதலைக்காக போராடிய மக்கள்லாம் இந்திய ராணுவம் தேடினாங்க, அந்த நாடு நாடா போய்த்தாங்க. அந்த வம்சத்தில் இருந்து வந்த ஒருவர் தான் இவர். இந்தியா கடந்த காலங்களில் திரு நிஜாரை ஒரு தீவிரவாத பிரிவினைவாத குழுவை வழிநடத்திய பயங்கரவாதிகள் என்று வர்ணித்துள்ளது. அவரது ஆதரவாளர்கள் கூறும் குற்றச்சாட்டுகள் ஆதாரமற்றவை. அவரது செயல்பாடு காரணமாக அவருக்கு கடந்த காலங்களில் அச்சுறுத்தல்கள் வந்ததாக அவர்கள் கூறுகிறார்கள். இப்ப கனடாக்குள்ள நடக்கிற ஈழ விடுதலை போராட்டம் அத்தனைக்கும் இந்த நிச்சார் அந்த நிச்சார் குழு நல்லா ஹெல்ப் பண்றாங்க, மேடையில போய் பேசுறாங்க. அவங்க ஒரு போராட்டம் நடத்த இந்த இந்த சீக்கிய குரூப் எல்லாம் இந்த சிங் குரூப் எல்லாம் போய் நிக்கிறாங்க. இந்த இப்ப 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 எங்க ஜாயின் ஆகுது பாத்தீங்களா? அதாவது இப்ப கனடாக்குள்ள ஒரு தமிழர் போராட்டம் உண்டு, இந்த விடுதலை நோக்கிய போராட்டம், ஈழ விடுதலை போராட்டம் என்று சொன்னால் இந்த நிச்சார குரூப்பு போய் சேருது. இப்ப வருது அவங்களை எங்க வருதுன்னு சொல்லி. அப்ப ஆக கனடாக்குள்ள இந்த தமிழர் குரூப்பும் இந்த நிச்சார இந்த சீக்கிய இவங்களோட காலிஸ்தான் குரூப்பும் ஒண்டா இருக்குது. ஒரே நோக்கம், நாடு வேற. புரிஞ்சுட்டா இப்ப எங்க நிக்கிறான் சந்திரன்? அதனால் தான் இந்த நோக்கத்துக்கு மட்டுமில்லை, இது கொஞ்சம் பரவலா போகுது என்று சொல்லித்தான் அஞ்சு ஆண்டுகளாக ஒரு திட்டமிடப்படுகிறது டெல்லியில. அந்த திட்டத்தை அனுப்புறானுங்களாம் ஒட்டாவாவுக்கு. அதுதான் நிறைவே அந்த நிறைவேற்றம் தான் இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி வான்கூவரில் இருந்து கிழக்கே சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஷர்ரே நகரில் ஷர்ரே நகரில் உள்ள குருநானக் சீக்கிய குருத்வாராவில் அவர் சுட்டு சுட்டுக் கொல்லப்படுகின்றார். இந்த மூணு நாய்களால். அவர் இறப்பதற்கு முன்பு கனடிய உளவுத்துறையால் அவர் ஹெட் லிஸ்டில் இருப்பதாகவும் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் எச்சரித்ததாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் கூறியிருக்கு. ஏற்கனவே கனடியன் போலீஸால அவர் வார்னிங் பண்ண பாடுறா, தம்பி கொஞ்சம் பார்த்து போல உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொன்னால் அவர் தன் இருப்பிடத்தை எல்லாம் மாத்திருக்கலாம். அங்க செய்ய மாட்டீங்களே, அது போலதானே. ரைட். பதினைந்து ஆண்டுகளாக நிச்சருடன் தொடர்பில் இருந்த பிரிட்டிஷ் கொலம்பியா குருத்வாராவில் கவுன்சிலின் உறுப்பினரான மொனிந்தர் சிங் விசாரணையில் முன்னேற்றம் காண சீக்கிய சமூகம் நன்றியுடன் இருப்பதாகவும் தெரிவித்தார். இப்ப ஒரு விசாரணை ஒன்று போகுதானே, அதை நாங்க நல்ல ஒரு ஹாப்ல இருக்கிறோம் என்று சொல்லி அவர் அப்போதே ஒரு அறிக்கை விட்டிருந்தார். இருப்பினும் இன்னும் பொது பாதுகாப்பு கவலைகள் மற்றும் நிறைய பதட்டம் இருப்பதாக அவர் கூறினார். அடுத்த செகண்ட் தலைவரை கொல்லுவான, இது இதுவும் சீக்கிய இந்த இஸ்ரேல்காரன் மாதிரி தானே. இப்ப அந்த இந்த செகண்ட் தலைவர் உண்டு, இப்ப நிச்சாதர செகண்ட் தலைவர் ஒன்று உருவானால் அவரும் குறிவைக்கப்படுவார். Not the point your honour, not the point, second point. மேலும் ஒரு நம்பிக்கை முழுதாகவும் அவங்க சொல்றாங்க, இந்த விவகாரங்கள் குறித்து தனித்தனி மற்றும் தனித்துவமான விசாரணைகள் நடந்து வருகின்றன. அந்த கைது செய்யப்பட்டவர்களின் ஈடுபாடு நிச்சயமாக மட்டுப்படுத்தப்படவில்லை என்றும் போலீஸ் உதவி ஆணையாளர் டேவிட் டெஃபால் கூறியிருக்கின்றார். புலனாய்வாளர்கள் இந்தியாவில் உள்ள சகாக்களுடன் இணைந்து பணியாற்றி வருகின்றனர், ஆனால் ஒத்துழைப்பு கொடுக்கல. இந்த விவகாரங்களில் தனித்தனி மற்றும் தனித்துவமான விசாரணை நடந்து வந்தாலும் இன்னும் எங்களுக்கு அது முடிவு காணப்படவில்லை என்றும் நிச்சார் குரூப்பும் தெரிவிக்கின்றார்கள். புலனாய்வாளர்கள் அவர்கள் இந்தியாவுக்குள்ள இருக்கிறாங்க மிக கூடுதலானே, அந்த டீம் சேர்ந்தா செந்திருக்கி கொலையில் வேறு சிலர் ஈடுபட்டிருக்கலாம் என்றும் மேலும் கைதுகள் அல்லது குற்றச்சாட்டுகள் இருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் குறித்த தகவல்களை கனடிய போலீசார் பகிர்ந்து கொள்ளும் வரை நாடு காத்திருக்கும் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியிருக்கின்றார். எப்படி கை அதாவது கை செய்ய ஆறு எப்படி கை செய்வீங்க? அந்த அதாவது அந்த ஸ்லீப்பிங் எல்லாம் வெட்டுப்படுறோமே, வெட்டுப்பட்டவன் சொன்னா என்ன தெரியுமா? அதாவது அதையும் சொல்ல மறந்துட்டேனே. எப்படி அதாவது ஆஹ் அந்த ஸ்லீப்பிங் செல் நாங்க சொன்னோம் தானே ஏபிசி என்று சொல்லி. இப்ப அந்த ஏபிசி என்று சொல்லும் போது இப்ப கடைசியாக இவங்களுக்கு இப்ப அதானே சொல்ற அந்த தொடர் சங்கிலி என்று. இப்ப என்ன செய்வாங்கன்னா, இப்ப அந்த ஏற்கனவே அந்த ஏ என்று சொன்னோம் இல்லையா, அந்த ஏ அல்லது ஏ அல்லது பி அல்லது ஏயும் பியும் சேர்ந்து அவங்க தலைமறைவாயிருவாங்க. அவங்களோட போனெல்லாம் க்ளோஸ் பண்ணப்பட்டு அவங்க எம்பசிக்குள்ள பூந்துருவாங்க. எல்லாத்தையும் அவங்க நாட்டை விட்டு கிளம்பிருப்பாங்க. இதுதான் அந்த சிஸ்டம். இவங்க ஆறு போய் துடி ஆறு போய் பிடிக்க போறாங்க. இப்ப பிடிபாட்ட ஒருவர் யாரை சொல்லுவார்?
அந்த போனெல்லாம் அழிச்சிடுவாங்க. அதெல்லாம் சிம்பிள் விஷயம். போன் தொடர்பெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கும், அதெல்லாம் சின்ன விஷயம், சேட்டலைட் போன் மூலம் செய்யப்பட்டிருக்கும். அப்ப ஒட்டோவா தூதரகத்தால செட் இந்த செட் செய்யப்பட்ட என்னது அரேஞ்ச்மெண்ட் செய்யப்பட்ட ஏபிசி அல்லது அல்லது ஏபியும் சியும் அது எப்படியும் போகலாம். ஒரு விளக்கத்துக்காக அப்படி சொன்னோம். முதலாம் நபர், ரெண்டாம் நபர், மூன்றாம் நபர் இருப்பாங்கல்ல, அவங்களோட இவர் சொல் அந்த குறித்த நபர் குறிவைக்கப்பட்ட நிஜார் சுட்டு கல்லு அந்த சுட்டு கொல்லப்பட்டவுடன் அநேகமான ஸ்லீப்பிங் செல்லுகள் அந்த அந்த புடிப்பட்ட நபரை தவிர அவருக்கு கீழே உள்ள அத்தனை ஸ்லீப்பிங் செல்லும் தலைமறைவாயிட்டு போனெல்லாம் க்ளோஸ் பண்ணினால் பிடிக்கல. இங்க புரிஞ்சுத்தானே? உடனே படுத்துருவாங்க. இது ஒரு சிஸ்டமா? இது இந்தியாவோட மிகப்பெரிய சிஸ்டம். சந்தேக நபர்கள் ஒருவித கும்பல் பின்னணியை சேர்ந்தவர்கள் என்று சொல்றாங்க மினிஸ்டர். கனடாவை சேர்ந்த சீக்கிய தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் யார்? நிஜார் ஒரு சீக்கிய பிரிவினை தலைவர் தாங்க சொல்லிட்டோம் இல்லை. அவரை அவரை பத்தி இந்தியாவுக்குள்ள இன்னும் அவர் ஒரு பயங்கரவாதி என்ற லிஸ்ட்லாம் இருக்கிறாங்க. அவர் ஒரு தேடப்படுற நபராகவும் பார்க்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப ஆக அவரை ஒரு பயங்கரவாதியாக சொன்ன பிற்பாடுதான் கொல்லப்படுறார். சரியா? இது முடிஞ்சிட்டா? ஏன் வேற கொல்லப்பட்ட கொல்லப்பட்டார் தமிழ் தமிழ் விடுதலை அணிக்கும் குறிவைக்கப்பட்ட இந்தியாவோட பிரிவினை நோக்கி. இப்ப இந்தியா ஏன் இந்த நம்முடைய ஹரி அமைச்சரை கோவிக்கிறாங்க என்றால் இதுக்குள்ளாம் வருகுது. இந்த சம்பவம் எல்லாம் நீதித்துறைக்குள்ளான வருகுது. இவங்கட அந்த இவங்கட இந்த காலிஸ்தான் குரூப் வந்துகிட்டு கொஞ்சம் தமிழுக்கு ஆதரவு இருக்கிறாங்க. முதலாம் பிரச்சனை. சரி, குடியேற்றம் மற்றும் அகதிகள் பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவின் ஐம்பத்தி நாலு முதல் அறுபத்தி ஒன்று வரை மற்றும் குடியேற்றம் மற்றும் அகதிகள் பாதுகாப்பு விதிமுறைகளின் பிரிவுகள் இரு இருநூத்தி நாற்பது முதல் இருநூத்தி மன்னிக்கணும் இருநூத்தி நாற்பத்தி நாலு முதல் இருநூத்தி ஐம்பது வரை கனடாவில் குடியேற்ற தடுப்பு தடுப்பு காவலுக்கான சட்டமன்ற அடிப்படையை வகுத்துள்ளன. புரியுதா? அந்த செக்ஷன் ஒரு அகதிக்கான அகதிக்கு கோரிக்கைக்கான சட்டத்தை வகுக்கின்றது. மற்றும் ஐஆர்பிஆர் மற்றும் குடியேற்றம் அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா தடுப்பு காவல் கொள்கை கையேடு ஆகியவை சிபிஎஸ்ஏ ஆல் குடியேற்ற தடுப்பு காவலின் நிர்வாகத்தை வழிநடத்துகின்றன. சிபிஎஸ்ஏ ஒரு நபரை பின்வரும் சந்தேகங்கள் இருந்தால் அவர்களை தடுத்து வைக்க முடியும் என்று ஐஆர்பி பிஏ கூறுகிறது. அந்த நபர் பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிறார், பரிசோதனைக்கு ஆஜராக வாய்ப்பில்லை, அவர்களின் அடையாளத்தை நிரூபிக்க முடியாது அல்லது ஒழுக்கற்ற ஒழுங்கற்ற வருகையின் ஒரு பகுதியாக இருக்கிறார். அதாவது அந்த அவருடைய நடைமுறையில ஒரு ஒழுங்கு புறைன்னு சொன்னா தான் நாங்க அவரை தடுத்து வைக்கலாம். தடுத்து வைக்கப்பட்ட ஒருவர் இது ஆற சொல்ல வாரம் இந்த ஷன்ஷி கப்பல்ல வந்தால் விடயத்துக்குள்ள மாறம் தான் இன்னும் நிக்கிறோம். தடுத்து வைக்கப்பட்ட ஒருவர் தடுத்து வைக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் மறு ஆய்வு விசாரணைக்கு உரிமை உண்டு. அவர் அப்பீல் பண்ணலாம் அவர்த்தை வச்சு. இது போன்ற போதிலும் நீண்ட தடுப்பு காவல் காலம் இன்னும் நடக்கலாம். பெரும்பாலும் கைதிகள் சமூக ஆதரவு மற்றும் வழக்கறிஞர்களை அணுகுவதிலிருந்து தனிமைப்படுத்தப்படுவதால் அவர்கள் தங்கள் தடுப்பு காவல் பகுப்பாய்வுகளுக்கு மதிப்பாய்வுகளுக்கு போதுமான அளவு தயாராக முடியாது. கைதிகள் தங்களை விடுவிக்க முடியும் என்பதை நிரூபிக்க வேண்டும். ஒரு அமைப்பாக குடியேற்ற தடுப்பு காவல் மிகவும் ஒழுங்குபடுத்தப்படாததாலேயே உள்ளது. அது அரசாங்கத்துக்கு பொறுப்பான சிபிஎஸ்ஏக்கு பரந்த பரந்த விரிப்புரிமை விரிப்புரிமை அதிகாரங்கள் வழங்கப்பட்டுள்ளன. பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று அம்னஸ்டி இன்டர்நேஷனல் கனடா, கனடிய அகதிகள் கவுன்சில், கனடிய தமிழ் காங்கிரஸ் மற்றும் சர்வதேச சிவில் லிபர்டிஸ் கண்காணிப்பு குழு ஆகியவை எம்பி சன்சியின் பயணிகளை தடுப்பு காவலில் வைத்திருக்க அரசாங்கத்தின் ஆக்கிரமிப்பு முயற்சிகளை விமர்சிக்கின்றன என்று கூறி பெரும்பாலான அகதிகள் கனடா வந்தவுடன் தை தடுத்து வைக்கப்படுவதில்லை. மேலும் தடுத்து வைக்கப்படுபவர்கள் பொதுவாக சில நாட்கள் அல்லது வாரங்களுக்குள் விடுவிக்கப்படுவார்கள். இருப்பினும் எம்பி சன்சி பயணிகளை பொறுத்தவரை அரசாங்கம் வழக்கத்தை விட அதிகமான அடையாள சான்றுகளை கோரி வருகிறது. பாத்தீங்களா, இது எங்க கெடுக்குது? மிக அதாவது அவங்களோட கெடுபிடி கூடுது. அகதிகளுக்கு எதுவும் என்றுமே இல்லாத அளவு இந்த இலங்கை ஈழத்தமிழர்கள் ஆஹ் எம்பி சன்சி கப்பல்ல போன பயணிகளுக்கு மட்டும்தான் மிக நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. இந்த இடத்துலதான் ஹரி ஆனந்த் சங்கரி அவர்கள் முடிஞ்ச வரை மனிதாபிமான உதவிகளை கனடியன் அப்போதிருந்த அவங்களோட அரசியல் கட்சி சார்பாகவும் மிகப்பெரிய பணி களப்பணியை செய்திருக்கின்றார். இதைத்தான் இப்ப மூட்டை வந்தானுகள். ஆஹ் வழ அரசாங்கம் வழக்கத்தை விட அதிகமான அடையாள சான்றுகளை கோரி வருகிறது. அப்படி கோரியது. பயணிகளை பற்றிய பாதகமான தகவல்களை தேடுவதில் குறிப்பிடத்தக்க ஆற்றலையும் வளங்களையும் முதலீடு செய்கிறது. தமிழில் என வருகிறது தமிழீழ விடுதலை புலிகளுடன் உள்ளதாக கூறப்படும் பலவீனமான தொடர்புகளின் அடிப்படையில் அனுமதிக்க முடியாததற்கான பலவீனமான வாதங்களை முன்வைக்கிறது. குடிவரவு, குடியகல்வு மற்றும் அகதிகள் வாரியத்தின் விடுதலையை கடுமையாக எதிர்க்கிறது மற்றும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் கூட கூட்டாட்சி நீதிமன்றத்தில் விடுதலை உத்தரவுகளை எதிர்த்து வருது. இதை யாரு எதிர்க்கிறாங்க? நாம சொன்னோம் இல்லையா, அந்த மனித உரிமைகள் அமைப்புகள் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அவங்கெல்லாம் மிச்சம் உரந்தானே. Amnesty International, Canada, Canadian Tamil அகதிகள் கவுன்சில், கனடியன் தமிழ் காங்கிரஸ் மற்றும் சர்வதேச சிவில் லிபர்டிஸ் ஆகிய கண்காணிப்பு குழுவெல்லாம் இந்த ஈழ அந்த அகதிகளுக்கு ஆதரவாகவும் இந்த கனடாட இந்த இந்த பலமான எதிர்க்கும் இந்த இதுக்கும் மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில் பிரதமர் ஸ்டீவன் ஹார்பர் தாய்லாந்திற்கு மனித கடத்தல் நடவடிக்கைகளை எதிர்த்து போராட பன்னிரண்டு மில்லியன் டாலர்களை வழங்கியிருந்தார். மேலும் அரசாங்கம் குடியேற்ற சட்டங்களையும் மனித கடத்தல்காரர்கள் மீதான தண்டனைகளையும் கடுமையாக்கியது. இந்த வழக்கு தொடர்பாக ஆறு சந்தேக நபர்கள், இரண்டு கனடியர்கள் மற்றும் நான்கு இளைஞர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மே மே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கனடாவின் பொதுப்பணி மற்றும் அரசு சேவைகள் மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்ட கப்பல் அகற்றலுக்கான வட்டி கடிதத்தை வெளியிட்டன. ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நிலவர நிலவரப்படி கப்பல் நனைமோ கப்பல் கட்டும் தளத்திற்கு மாற்றப்பட்டது. அகற்றும் ஒப்பந்தம் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் விக்டோரியாவை சேர்ந்த கனடிய கடல்சார் பொறியியலாளருக்கு ஸ்கிராப்பிங் செய்வதற்காக வழங்கப்பட்டது. முழு கப்பல் உடைப்பும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நிறைவடைந்தது. அந்த போன கப்பலை கோர்ட் ஓடரும்படியும் ஆஹ் அதை உடைச்சிட்டாங்க. அவங்க உடைச்சி அந்த நாட்டுக்குள்ள அது சும்மா தேவையில்லாத இதாக வீசப்பட்டுச்சு. மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நிலவரப்படி பெரும்பாலான பயணிகள் விடுவிக்கப்பட்ட. இப்ப போயிட்டாங்களா? இப்ப சன்சில வந்த நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அல்ல மூணுனா அந்த ஒன்று வித்தியாசப்படும். அவங்கள நிறைய பேரை விடுதலை செஞ்சாச்சு. அதுல நிறைய நாம சொல்லக்கூடாத ஒரு உண்மை, நிறைய கரும்புலிகளும் இருக்கிறாங்க. ஏன்னா இது திடீர் குண்ட போறான்னு இல்லப்பா, இப்ப அவங்களுக்கு ஒரு ஆபத்து இல்லை, நாம சொல்லிட்டோம். அகதிகள் கோரிக்கைகள் நடந்து வருகின்றன. இருவர் போலீஸ் காவலில் இருந்தனர், மூவர் கனடா எல்லை சேவைகள் முகாமை தடுப்பு காவலில் இருந்தனர். பத்தொன்பது பேருக்கு குற்றச்சாட்டுகளுக்காக நாடு கடத்த உத்தரவு வழங்கப்பட்டது. நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. ஆறு பேர் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். மேலும் ஆறு பேர் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டன. நாடு கடத்தப்பட்டது இன்னும் அவங்க இதுக்குள்ள இருக்கிறாங்க, அந்த இவங்க சிஐடிக்குள்ள இருக்கிறாங்க. எத்தனை ஆண்டு ஆண்டு கதைகள் நிறைய வராத விடயங்களா. கனடாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட சன்சில் ப பயணிகளில் குறைந்தபட்சம் ஒருவரையாவது இலங்கை அதிகாரிகள் தடுத்து வைத்து சித்திரவதை செய்தனர். Not the point third honour. அங்கிருந்து ரிட்டர்ன் பண்ணப்பட்ட ஆறு பேர்ல ஒருவர் சரி சித்திரவதை செய்யப்பட்டாங்கன்னு ஆதாரம் காட்டுது. அதை நான் சொல்லக்கூடாது விடத்துல. ஜூலை ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சன்சி கப்பலில் சன்சி கப்பலில் பயணிகள் ஒருவரான சத்திய பவன் பேர் வந்துட்டா ஆசீர்வாதம், சத்திய பவன் ஆசீர்வாதம் கனடாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். அங்கு அவர் வந்தவுடன், இங்க இலங்கைக்குள்ள அங்கு அவர் வந்தவுடன் அதிகாரிகளை விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்துக்கு மேலாக காவலில் வைக்கப்பட்டார். காவலில் இருந்து விடுவிக்கப்பட்ட பிறகு ஆசீர்வாதம் தனது கனடிய வழக்கறிஞருக்கு இலங்கை சிறையில் இருந்து த தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது அனுபவித்த உடல் மற்றும் உளவியல் சித்திரவதைகளை கோடிட்டு காட்டும் ஒரு பிராமண ஒரு பிரமாண பத்திரத்தை வழங்கினார். இந்த பிரமாண பத்திரம் மற்ற சன்சியில் புலம்பெயர் விசாரணைகளுக்கான தனிப்பட்ட நடவடிக்கைகளில் அகதிகள் பாதுகாப்பு பிரிவுக்கு வழங்கப்பட்டது. அப்ப ஒருவர் பாருங்க, அதான் அந்த மனுஷன் அறிகால் நீயா மனுஷன், அவர் பட்ட சித்திரவதை டோர்ச்சர் பற்றிய ஆவணங்களை அவரை லோயர் மூலமாக அனுப்பி ஏனைய சன்சீல் கப்பல் பயணிகளுக்கு அது ஆதாரமாக காட்டப்பட்டு அவங்க எல்லாரும் விடுதலை செய்யப்படுறாங்க அகதிகளாக. கனடிய குடியேற்ற அதிகாரிகள் இந்த இரகசிய பிரமாண பத்திரத்தை ஆசீர்வாதத்தை சித்திரவதை செய்ததாக கூறப்படும் இலங்கை அதிகாரிகளுடன் பகிர்ந்து கொண்டதாக பின்னர் அறியப்பட்டது. என்ன பார்க்கலாம் தெரியுமா? இந்த கடிதம் உண்மையா பொய்யான்னு சொல்லி அங்க ஆற அவங்களோட கனடிய அந்த கொழும்பு எம்பசிக்கு அனுப்பி செக் செக் பண்றாங்க. இப்ப கூடுதல் அந்த மாதிரி கடிதங்கள் செக் பண்ணப்படுது. நாங்க லண்டன்ல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு பதிமூணு காலங்கள் அதெல்லாம் கிடையாது. இப்ப எந்த இது எந்த கடிதம் போனாலும் அரசாங்கம் உடனே அவன் எம்பசிக்கு அனுப்பி அதுல உண்மைத்தன்மை இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கிறான். பின்னர் ஒரு அடையாளம் தெரியாத வாகன ஓட்டுநர் அவரை தெருவில் மோதியதில் அவர் இலங்கையில் கொல்லப்பட்டார். நோட் பாயிண்ட் தேர்ட் நாலாவது ஆனர். அப்ப ஆக அந்த ஆசீர்வாதம் ஒரு ரோட்டுல கொல்லப்படுறார். அதுக்கு மேல நான் பேசலாமா? பேச. எப்படி கொல்லப்படுறார், ஏன் கொல்லப்படுறார், அதுவும் நோட்ட பாயிண்ட் ஆனர். நிறைய விடயங்கள் புதஞ்சிருக்குது. கிருஷ்ணகுமார் கனகரத்தினம் என்பவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிற்பகுதியில் படுகொலை செய்யப்பட்ட மற்றும் ஒரு பயணி அவர். அந்த ஆறில் ஒன்று. டொரண்டோவில் தொடர் கொலையாளி புருஷ் மெக் ஹர்தாரால் கொல்லப்பட்ட பலரில் இவரும் ஒருவர். அவரது அகதி கோரிக்கை மறுக்கப்பட்டது. அந்த அந்த ஆறில் ஒன்று இல்லைன்னா சொன்னோம் இல்லையா, அந்த அங்க அங்க உள்ளுக்கு ஏழு ஏழு ஏழுல ஒன்று அங்க. அப்ப அவர் அங்க டொரண்டோவில் கொல்லப்படுறார். இதுலயும் ஒரு மர்மம் இருக்குது. அப்ப ஆக நிறைய கொலைகள் அடங்கிய ஒரு விடயம் இது. அடுத்த விடயம் நான் பார்ட் த்ரீயில் பார்ப்போமா நேர்களே? இதே கூடி போச்சு. மீண்டும் பார்ட் த்ரீயில் சந்திப்போம். நன்றி நேர்களே.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.